உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five.
திரு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். செஞ்சாங்களா? நாலு வருஷம் ஆச்சு, செஞ்சாங்களா? திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று ஒரு பொய்யை சொல்லி மாணவர்களையும் இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்தர்பல்டி அடித்த கட்சி திமுக கட்சி. திரு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. செஞ்சாங்களா? நாலு வருஷம் ஆச்சு, செஞ்சாங்களா? அது மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். அந்த ரகசியத்தை இங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது சொல்லிட்டு போப்பா, மக்கள் கேட்க தயாரா இருக்கிறாங்க. அத்தனை பொய் தானே? இப்படி பொய்ய பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாக இன்றைக்கு விடியா திமுக அரசு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இதே ஸ்டாலின் நாங்க சொன்னோம், நீட் தேர்வு கொண்டு வருவதற்கு நாங்க முயற்சி செஞ்சோம், ரத்து பண்றது விதிவிலக்கு பெறுவதற்கு ரத்து செஞ்சோம், அதாவது முயற்சி செஞ்சோம். ஆனா முடியல. நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடர்ந்து அது தொடர வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. இது இந்தியா முழுவதும் நீட் தேர்வு இருக்கிறதுனால உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு தீர்ப்புக்கு எதிராக நாம் செயல்பட முடியல. நாங்க அதைத்தான் சொன்னோம். இப்ப கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் சொல்றாரு, நீட் தேர்வு கொடுத்து விவாதம் வந்த பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கை விரிச்சிட்டார். அதைத்தான் ஏன் நாங்களும் சொன்னோம், இதைத்தான் நாங்களும் சொன்னோம். உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தாச்சு, தீர்ப்புக்கு எதிராக மாநில அரசு செயல்பட முடியாது, அதைத்தானே சொன்னோம். ஆனா அதை மடைமாற்றம் செஞ்சு திசை திருப்பி ஏமாத்தி திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று ஒரு பொய்யை சொல்லி மாணவர்களையும் இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்தர்பல்டி அடித்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இன்றைக்கு நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் அவரையே அவர் பாதுகாக்க முடியல. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிட்டார். எங்க போய் நாட்டு மக்களை பாதுகாக்கிறது? முதல் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க நல்லா உடல் ஆரோக்கியமா இருக்கணும், அப்பதான் உங்களை பத்தி நாங்க பேச முடியும். அப்படித்தானே? அவர் நல்லா ஆயுளோட இருக்கணும், நல்ல மருத்துவ சிகிச்சை பெற்று குணமடைய வேணும். நீங்களே நலம் இல்லை, நலன் காக்கும் ஸ்டாலின் அவருக்கே நலம் இல்லையே, அப்புறம் எப்படி இப்படி தலைப்பு வச்சீங்க?
இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இதே மக்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்து எல்லா கிராமத்திலிருந்து நகர வரை இந்த மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். ஒரு மாவட்டத்தில். அது உங்க திரு ராஜேந்திர பாலாஜி இந்த பகுதிக்கு அறுபத்தெட்டு அம்மா மினி கிளினிக், தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரம். நல்லா சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இந்த மாவட்டத்தில் மட்டும், விருதுநகர் மாவட்டத்துக்கு மட்டும் அறுபத்தெட்டு அம்மா மினி கிளினிக்க அவர் கேட்டு பெற்றார். ஏன்னா ஏழை மக்கள் எங்கு நிறைந்திருக்கின்றார்களோ அங்க ஒரு அம்மா மினி கிளினிக்கை அமைக்கப்பட்டு அதில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கிற ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அவர்கள் நேரா இந்த அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். இதுல என்ன தப்பு இருக்குது? இதாவது தப்பு இருக்குங்களா? நீங்களே சொல்ல தப்பு இருக்குதா? இது ஏழைகளுக்கு கொடுக்கின்ற சிகிச்சை தானே. அது கூட பொறுக்க முடியாத இந்த ஸ்டாலின் அரசியல் கால் புரட்சியோடு இந்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கார். நீ ரத்து தான் பண்ண முடியும். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த மக்களுடைய பேர் ஆதரவுல அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். மீண்டும் திமுக அரசு ரத்து செய்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தை தொடரும் அண்ணா திமுக ஆட்சியில. இப்போ ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்தது நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டு வரும். தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறந்து எங்கெங்கெல்லாம் ஏழை மக்கள் பாதிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை அண்ணா திமுக அரசு நிறைவேற்றவிடும். இது ஏழைகளுக்காக இருக்கின்ற கட்சி, ஏழைகளுக்காக திட்டத்தை தீட்டி நடைமுறைப்படுத்துகின்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம்.
உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five.